அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸிலிருந்து தினமும் ஐம்பது கேள்விகளாக பார்த்து வரோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நடந்த junior scientific officer in Tamil Nadu forensic sciences subordinate service அந்த தேர்விலிருந்து ஒரு ஐம்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தேர்வில் தான் உங்களுக்கு அந்த தமிழர்களும் தமிழ் தொண்டுமெல்லாம் அதிகம் இல்லாமல் நம்ம என்ன சிலபஸில் இருக்கோ அது மாதிரி வரும். வாங்க முதல் கேள்வி பார்த்துடலாம். உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும். என்ன சொல்கிறாரு? கதைக்கு ஒரு இனமான கட்டுரைன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இது வந்து என்ன வரும்? இனமொழி விடையை குறிக்கும். இது செய்வாயா என்ற வினாவிற்கு நீயே செய். இதை செய்யறையானா நீயே செய். இது வந்து என்னது? ஏவல் விடையை குறிக்கும். எவ்வகை வினா என்பதை எழுதுக. தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதாக வினவது என்ன வினா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சார் திருக்குறளின் இந்த அதிகாரத்திற்கு பொருள் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா தெரியாது. அதனால் அறிந்து கொள்வதற்காக கேட்கப்படும் வினா வந்து அறியா வினா என்பது சரியான பதில். ப்ரொப்போசல் அலுவல் சார்ந்த கலைச்சொற்களுக்கு தமிழாக்கம். ப்ரொப்போசல்னா என்ன குறிக்கும்? கருத்துரு என்பதை குறிக்கும். இணையான தமிழ் சொல் அறிக. மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, நம்ம சிம்பிளாக என்ன சொல்லிடுறோம்? எம்எல்ஏன்றோம். இதற்கு தமிழாக்கம் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற உறுப்பினரை குறிக்கும். ஜேர்னலிசம் என்ற ஆங்கில வார்த்தைக்கு நிகரான தமிழ் சொல் எது? ஜேர்னலிசம் என்பது ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இதழியல் என பொருள்படும். உள்ளங்கை நெல்லிக்கனி போல என்ற சொற்றொடரில் உவமை விளக்கும் பொருள் என்ன? உள்ளங்கை நெல்லிக்கனி போல இது வந்து உணர்த்தும் பொருள் பார்த்தீங்கன்னா வெளிப்படை தன்மையை குறிக்கும். காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல என்ற உவமைக்கு பொருத்தமான பொருள் என்னவா இருக்கும்? காக்கை உட்கார பனம்பழம் விழுந்திருக்கு, இது ஒரு தற்செயல் நிகழ்வை குறிக்கும். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல உவமையின் பொருளை தேர்க. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினா சிதறி ஓடும். அப்போ இது வந்து ஒற்றுமை இன்மையை குறிக்கும். அப்துல் நேற்று வருவித்தான், இது எந்த வகை வாக்கியம்? அவர் வருவிக்கிறாரு, இது வந்து கண்டிப்பா பிறவினை வாக்கியத்தை குறிக்கும். சட்டி உடைந்து போயிற்று எவ்வகை வாக்கியம்? சட்டி உடைந்து போயிற்று, இது ஒரு முக்கியமான கேள்வி, அடிக்கடி கேட்டிருக்காங்க. செயப்பாட்டு வினை வாக்கியமாகும். தொடர்வகை அறிந்து சரையா சரியான விடையை எழுதுக. பழந்தமிழ் இலக்கியங்கள் பல அழிந்து விட்டனவே, இது வந்து என்ன வரும்? கண்டிப்பா உணர்ச்சி தொடர் என்பதை குறிக்கும்.
மனித நேயத்துடன் வாழ்பவர்களால் தான் இவ்வுலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இவ்விடைக்கேற்ற வினா என்ன வரும்? இதில் பார்த்தீங்கன்னா யாரால் இவ்வுலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதுதான் சரியான விடை. மனித நேயத்துடன் வாழ்பவர்கள் யார்? மனித நேயத்துடன் வாழ்பவர்களால் பயன் என்ன? இவ்வுலகம் இயங்க என்ன செய்ய வேண்டும்? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தவறான ஒன்று. விடைக்கேற்ற வினாவை தேர்வு செய்க. விடை ஒரு தாற்றில் பல சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன. அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. ஒரு தாற்றில் எத்தனை சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன என்பது சரியான வினா. இருவினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். தொடுத்தல் தொடுதல் இது என்ன குறிக்கும்னு அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. தொடுத்தல் தொடுதல். தொடுத்தல்னா அணிதல் என்பதை குறிக்கும். தொடுதல் என்பது தீண்டுதல் என பொருள்படும். சரியான தொடர்களை தேர்ந்தெடு. மறைந்து மறைத்து. இதுல அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. மறைந்து மறைத்து. இதுல பசி கண்ணை மறைத்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உணவு உண்டதால் பசி மறைந்தது. பசி கண்ணை மறைந்தது, உணவு உண்டதால் பசி மறைத்தது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா பசி கண்ணை மறைத்தது, உணவு உண்டதால் பசி மறைந்தது. ஆப்ஷன்ல சி தான் சரியான விடை. ஒன்று இரண்டு சரியானவை. சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடரை தேர்க. இயற்கையின் அழகிய நாட்டியங்கள் அசைவுகள் அனைத்தும். அப்படி ஆப்ஷன்ல பார்த்தா இயற்கையின் அசைவுகள் அனைத்தும் அழகிய நாட்டியங்கள். ஆப்ஷன் பி வந்து சரியான பதில். சொற்கள் ஒழுங்குபட அமைந்த சரியான தொடரை தேர்க. அலைபேசியை சாலையை கடப்பது நல்லது அணைத்துவிட்டு நடைமேடையை ஒட்டுவது ஓட்டுவது. இதில் பார்த்தீங்கன்னா விதிக்கப்பட்ட இடங்களில் மட்டும் சாலையை கடை கடக்கவும், விதிக்கப்பட்ட இடங்களில் மட்டும் சாலையை கடக்கவும் என்பது சரியான தொடராகும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. இரண்டாயிரம் தொன்மையுடையது ஆண்டுகால ஏறு தழுவுதல். இதற்கு அப்படியே ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா ஏறு தழுவுதல் இரண்டாயிரம் ஆண்டுகால தொன்மையுடையது என்பது சரியான பதில். பின்வரும் இசைக்கருவிகளின் பெயர்களை அகரவரிசைப்படுத்துக. படகம், தவில், கணப்பறை, பேரியாழ், உருமி, உடுக்கை, தவண்டை, பிடில், நாகசுரம், மகுடி. இதில் வந்து உயிரெழுத்துக்களில் வந்து என்னென்ன வந்துடும்? உடுக்கை, உருமி, அப்புறம் காவரிசை, கணப்பறை, தவண்டை, தவில், நாகசுரம், படகம், பிடில், பேரியாழ், மகுடி. ஆப்ஷன் சி தான் வந்து இதற்கு சரியான அகரவரிசையாகும். வனப்பு, அழகு, பூரிப்பு, மகிழ்ச்சி. அப்போ அழகு, பூரிப்பு, மகிழ்ச்சி, வனப்பு. ஆப்ஷன் பி தான் வந்து இதற்கு சரியான அகரவரிசை.
படி என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று. இதில் என்ன சொல்லலாம்? படித்தான் என்பது சரியான வினைமுற்று. வினையாளனையும் பெயரை கண்டறிக. கேள், இதற்கு பார்த்தீங்கன்னா என்ன வரும்? கேட்டவர் என்பது வினையாளனையும் பெயர். சுடு என்ற சொல்லின் தொழிற்பெயரை கண்டறிக. தொழிற்பெயர், அப்போ இதற்கு சுடுதல் என்பது தொழிற்பெயராகும். மயங்கிய, இதில் நம்ம மயன்னு சொல்லக்கூடாது, மயங்கு என்பது சரியான வேர்ச்சொல். சரியான வேர்ச்சொல் பொருந்தாத இணையை தேர்க. இதில் வேரல் அப்படின்னா வெல், கோரல்னா கொல், சேரல்னா செல். கோடல் கூடு என்பது பொருந்தாத வேர்ச்சொல்லாகும். உண்கிறேன், இதனுடைய வேர்ச்சொல்லை கண்டறிக. உண்கிறேன்னா அதற்கு என்ன வரும்? உண் என்பது சரியான வேர்ச்சொல். என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது, இதற்கு வினாவுக்கு வினா. அப்போ வினா எதிர் வினாதல் விடையாகும். புனக்கு குடக்கு எனும் பெயர்கள் குறிப்பது எதை? புனக்கு, குடக்கு, வடக்கு, வாடை, தெற்கு, தென்றல் இதெல்லாம் பார்த்துருப்போம். இது திசையை குறிக்கிறது. ஏரி ஏரி, இதில் ஒலி வேறுபாடு அறிந்து சரியான அமைந்துள்ள சரியாக அமைந்துள்ள விடையை தேர்க. இதில் மரத்தில் ஏறினான், ஏரியில் மீன் பிடித்தான், இதெல்லாம் தவறு. மரத்தில் ஏறினான், ஏரியில் குளித்தான் என்பது சரியான தொடர். ஸ்கூல், இதில் தான் லா லகர லகர வேறுபாடு. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. இதில் பார்த்தீங்கன்னா சூழ்னா கற்பம், சூழ் ஆராய்ச்சி, சூளுரைத்தான் சபதம் என்பது சரியான விடை. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிதல் சரியான தொடரை தேர்க. கார் பருவத்தில் நன்றாக விளைந்தும் விலை குறையாமல், இதெல்லாம் தவறு. கார் பருவத்தில் நன்றாக விளைந்தும் தானியங்களின் விலை குறையாமல் இருந்தது, இதுதான் சரியான தொடராகும். எலாகுசன் என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல், நிகரான தமிழ் சொல் என்ன? எலாகுசன் அப்படிங்கிறது பேச்சாற்றல் என்பதை குறிக்கும். லெவல் கிராசிங் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். இதில் பார்த்தீங்கன்னா இருப்பு பாதையை கடக்கும் இடம் என்பது சரியான தமிழ் சொல். ரெவல்யூஷன் தமிழ் சொல்லை கண்டறிக. ரெவல்யூஷன்னா இது அடிக்கடி பார்த்துருப்போம், புரட்சி என்பதை குறிக்கும். வட்டார வழக்கு சொல்லில் பதனம் என்பதன் பொருளை கண்டறிக. பதனம் அப்படின்னா கவனமாக என்பது சரியான பதில். பறவைகளின் ஒளிமரபு மரபு பிழையுள்ள தொடரை தேர்வு செய்க. காகம் கரையும், ஆந்தை அலறும், மயில் அகவும், கோழி கொக்கரிக்கும் கூவும் என்பது பொருந்தாத ஒன்று. இல்லத்தின் அருகே புதிதாக மேய்ந்தனர், முடைந்தனர், போட்டனர், இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர் என்பது சரியான ஒன்று. பொருந்தா சொல்லை கண்டறிதல். பாரதியார், கண்ணதாசன், வாணிதாசன், ஔவையார் என்பது பொருந்தாத சொல். மகர குறுக்கம் அல்லாதது எது? இதில் போன்ம, வரும், பொன் இதெல்லாம் வந்து மகர குறுக்கம். நறும் மலர் என்பது மகர குறுக்கம் அல்லாதது ஆகும். பாடுதல், பாடியவள், கெடுதல், படித்தல் பொருந்தாத சொல். பார்த்தவொடனே சொல்லிடுவோம், இதெல்லாம் தொழிற்பெயரில் வரும். பாடியவள் வினையாளனையும் பெயரில் வரும். எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல், எளிதுக்கு ஆப்போசிட் வந்து அரிது என்பது சரியான சொல். எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. ஐம்பெருங்காப்பியம், இதற்கு என்ன வரும்? கண்டிப்பாக ஐஞ்சிறு காப்பியம் என்பது சரியான எதிர்ச்சொல். நகுதல், இதில் வந்து நகுதல்னா சிரித்தல், அதற்கு எதிர்ச்சொல் என்ன? அழுதல் என்பது சரியான எதிர்ச்சொல். இடராளி நீங்குகவே, இத்தொடரில் இடர் என்பதன் இடர்னா துன்பம், அதற்கு எதிர்ச்சொல் என்ப என்ன வரும்? இன்பம் என்பது எதிர்ச்சொல்லாகும். தானொரு என்ற சொல்லை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது, இதில் பார்த்தீங்கன்னா தான் கூட்டல் ஒரு என்பது சரியான பிரித்தெழுதுக. சேர்த்தெழுதுக. இனிமை கூட்டல் உயிர், இதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன கிடைக்கும்? இன்னுயிர். இதில் இனிய உயிர், இனிமை உயிர், இன் உயிர் எல்லாம் தவறு. இன்னுயிர் என்பது ஆப்ஷன் சி வந்து சரியான ஒன்று. என் தமிழ் நா, இதை பிரித்தால் எவ்வாறு வரும்? இது அடிக்கடி கேட்டிருக்காங்க. எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா என்பது சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு கேள்விகளோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் இந்த பத்தி கொடுத்ததுனால நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் அந்த பத்தியிலிருந்து ரிமைனிங் கேள்விகள் என்னங்கிறதை பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.